மேடம் நீங்கள் ரொம்ப மினிமமாக சார்ஜ் பண்ணுறீங்க. அதாவது என்னோடய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட தான் கேட்பாங்க. நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், மேடம் நீங்கள் வெறும் 100 ரூபாய் வாங்குறீங்க, அதுவும் வாரத்துக்கு ஒரு முறை தான் வாங்குறீங்க, அதுவும் வந்து காலம் ஃபுல்லாக இந்த மருத்துவம் கிடையாதுன்னு வேறு சொல்கிறீங்க, கொஞ்ச காலம் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்றீங்க, அதுக்கு நடுவில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஃபோன் ஹீலிங் எடுத்துக்கோங்க சொல்கிறீங்க, முடியலன்னா வர வேணாம் ஃபோனில் கூட எடுத்துக்கிட்டு அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ அதுவும் 100 ரூபாய் தான் வாங்குறீங்க, இது எப்படி மேடம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து ஓட்ட முடியும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து இந்த விஷயத்துலேருந்து நாங்கள் எங்களுக்கு என்ன எங்களுடைய மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும். நீ 100 ரூபாய் வாங்கினாலும் சரி, நீ 100 ரூபாய் வாங்கினீன்னா 100 ரூபாய்க்கு ஏற்ற அளவுக்கான உன்னுடைய தேவைகள் இருக்கும். நீ 1000 ரூபாய் வாங்கினா உன்னுடைய தேவைகளும் 1000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தேவையை சுருக்கிறது இல்லை, அனாவசிய தேவைகள் தேவையில்லை அப்படிங்கிறது தான் அடிப்படையாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. நான் 1000 ரூபாய் ஃபீஸ் வாங்கினாலும் 1000 ரூபாயும் செலவாகிற அளவுக்கான என்னுடைய தேவைகள் வரும். நான் 100 ரூபாய் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு 100 ரூபாய்க்குள்ள என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது. நான் 1000 ரூபாய் செலவு செய்கிறவனை விட எந்த விதத்துலையுமே குறைஞ்சி போகலையே. என்னுடைய தேவைகள் எங்கே தடைப்படுது? எங்கேயுமே தடைப்படலையே. 1000 ரூபாய் வாங்கி சாப்பிட்றவங்களுடைய என்ன சாப்பிட்றாங்களோ அவங்க அளவுக்கு நானும் சாப்பிட்றேன், நானும் துணி உடுத்துறேன், என்னுடைய எல்லா சந்தோஷங்களுமே எனக்கு நிவர்த்தி ஆகுது, எனக்கு எல்லா தேவைகளுமே பூர்த்தி ஆகுது, ரொம்ப நிம்மதியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கிறேன் என்னுடைய 100 ரூபாவுடைய. அதே 1000 ரூபாவும் 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க என்னென்னலாம் தேவைப்படுறாங்களோ, தேவை இருக்கிறாங்களோ, அவங்க அவங்களுக்கு ஏற்ற தேவைகள் அந்த 1000 ரூபாயும் கரையிறதுக்கான தேவைகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கான வருமானமும் தேவையும் இந்த பிரபஞ்சத்தில் பூர்த்தி ஆகுன்றதான் உண்மை. அப்போது நான் என்னுடைய உடம்புல என்ன உடம்பை நான் முழுசாக கவனித்தேன் அப்படின்னா என்னுடைய உடம்பு சரியாகிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் எனக்குள்ளே உற்பத்தி ஆகும். நான் புறத்தில் விஷயங்களை தேடினேன் அப்படின்னா என்னுடைய உடம்புடைய இது என்ன இயற்கை என்ன பண்ணுன்னா நீ புறத்தில் தேடுறது மாதிரியான சிக்கல்களை தான் எனக்கு கொடுக்கும். அப்போ நான் என்னவா ஆகணும்னு நினைக்கிறேனோ அதுவாக தான் நான் ஆவேன். இதுதாங்க எல்லா விதமான மறைநூல்களும் சொல்லுது. நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆவாயின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ பிரச்சனைகளை வெளியே தேடிட்டே இருந்தீங்கன்னா காலம் முழுக்கவுமே நீ பிரச்சனைகளை வெளியே தேடிட்டே தான் இருக்கணும். அதுக்கான தீர்வு அப்படியே அடுத்து அடுத்து பிரச்சனையாக வந்திருக்கும். ஆனால் நீ உன்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணி, நான் தான் எல்லாத்துக்குமான பிரச்சனை காரணம், என்கிட்ட தான் அதுக்கான சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்குள்ள சொல்யூஷனை தேடி கண்டடைச்சேன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அப்போது நீ எதுவாக ஆக நினைக்கிறாய்? நீ வெளியே பிரச்சனைகளை தேடிக்கிட்டு குழம்பினே இருக்கிறியா, இல்லை உள்ளுக்குள்ள பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் நீயே தேடிக்கிறியா?
அப்போ நான் எனக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நானே தேடி எனக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். So I am always happy. இதுதான் எல்லா விதமான மருத்துவமும் சொல்லுது, எல்லா விதமான தத்துவங்களும் இதை தான் அடிப்படையாக சொல்லுது. ஆனால் நம்ம எல்லா மனிதர்களுமே எல்லாத்தையுமே வெளியே தேடிட்டு இருக்கிறதுனால தான் இன்னமும் பிரச்சனைகள்லேருந்து மீளாமல் இருக்கோம். எல்லா பிரச்சனைகளையும் வெளியவே தேடிக்கிட்டு இருக்கோம், அதற்கான சொல்யூஷனை தேடிக்கிட்டே இருக்கோம். தேடின இடத்துல தானே தொலைக்கணும், எங்கே தொலைக்கிறோம்? இங்கே தானே தொலைச்சிருக்கோம். பிரச்சனை நம்ம மனசு தானே சொல்லுது, அப்போ அங்கே தானே தேடணும் அதுக்கான சொல்யூஷனை. அதை எடுத்துகிட்டு போய் வெளியே மூணாவது மனுஷங்கிட்ட போய் தேடிட்டு இருந்தேன்னா அப்போ எங்கே சொல்யூஷன் கிடைக்கும்? இந்த எல்லா விதமான தத்துவங்களையும் முன்மொழிகிறது தான் திருக்குறள். அப்போ இதுதான் வந்து அக்குபஞ்சர் தத்துவமும் சொல்லுது. உன்னுடைய நோய்களுக்கான காரணி நீ மட்டும்தான், நீ தான் கழிவுகளை தேக்கி வச்சிருக்க. அப்போது அதுக்கான சொல்யூஷன் நீ தான், உன்னுடைய உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அப்போ உன்னுடைய உடம்புல இருக்கிற புள்ளிகளை தூண்டி விடும் பொழுது தான் அது சரியாகும். நீ உன்னை ஒழுங்குபடுத்தும் பொழுது மட்டும்தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். எங்கே ஒழுங்குபடுத்தணும், எங்கே மிஸ்டேக் பண்ண, கழிவுகள் தேக்கிறதுக்கான காரணம் என்ன? நீ பசிக்காம சாப்பிட்டதுனால, நீ ரசாயன மருந்துகள் எடுத்ததுனால, நீ இரவுல முறையா தூங்காததுனால, சரியா தூங்காததுனால, நீ உடல் ஓய்வு கேட்கும் பொழுது கொடுக்காததுனால, தாகம் எடுக்காத பொழுது நீ குடிச்ச தண்ணினால, இப்படியான புற விஷயங்கள் நீ தவறான முறைகளை செஞ்சதுனால உன் உடம்புல கழிவு தேங்கிடுச்சு. அப்போது தவறுகள் நீ தான் காரணி. அப்போ அதுக்கான சரியான வழியையும் தீர்வும் நீ தான் செய்யணும். அது உன்னுடைய உடம்புல தான் இருக்குது. அந்த நீ தேக்கி வச்சிருக்க கழிவுகளுக்கான தீர்வும் உன்கிட்ட தான் இருக்குது. இனிமேல் கழிவுகள் தேங்காமல் இருக்கிறதுக்கான தீர்வும் உன்கிட்ட தான் இருக்குது. எப்படி இனிமேல் கழிவுகள் தேங்காமல் இருக்கிறதுக்கான தீர்வு உன்கிட்ட இருக்குது? இனிமேல் பசிச்சு சாப்பிடாம பசிச்சு சாப்பிட்றதும், இரவு நேரங்களை முறையாக தூங்குறதும், தொந்தரவுகள் ஏற்படும் பொழுது மருந்து மாத்திரைகள் எடுக்காமல் இருக்கிறதும் தான் நிரந்தரமான தீர்வு. அதுவுமே உன்கிட்ட தான் இருக்குது. ஸோ எல்லா விதமான விஷயங்களுக்கும் காரியமும் கர்த்தாவும் நான் தான் அப்படிங்கிற வாழ்க்கை தத்துவத்தை சொல்கிற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் மட்டும்தான். அப்போ அக்குபஞ்சர் மருத்துவத்தை நீ ஃபாலோ பண்ணினா மனிதனாகவும் வாழ்வ, மனிதன்ற ஒழுங்குக்கும் வருவ, உடல் ஒழுங்குக்கும் வருவ, ரெண்டு ஒழுங்குமே நெறிப்படும். ஏன் அக்குஹீலர்ஸ் நாங்கள் எல்லாம் வித்தியாசமாக தெரிகிறோம் சமூகத்தில் அப்படின்னா, நாங்கள் எதையுமே புறத்தில் தேடுறது கிடையாதுங்க, அகத்தை தாங்க பார்க்குறோம், எங்கள் மனசை கவனிக்கிறோம். பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே தான் இருக்குங்கிறத நாங்கள் கவனிக்கிறதுனால தான் நாங்கள் பிற மனிதர்களை விட, மருந்து சாப்பிட்ற மாத்திரை சாப்பிட்ற மனிதர்களை விட மாறுபட்டு தெரிகிறோம். எங்களுடைய தோற்றம் முதற்கொண்டு, எங்களை குணாதிசயங்கள் முதற்கொண்டு, எங்கள் எல்லாமே வந்து ஏன் மற்றவங்களை விட வித்தியாசப்படுது அப்படின்னா இதுதான் காரணம். நாங்கள் பிரச்சனைகளை வெளியில் தேட மாட்டோம். எதுக்குமே பணத்தை சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போய் ரொம்ப சிக்கிக்க மாட்டோம். எங்களுக்கான தேவை தேவை அப்படின்னு நாங்கள் நினைக்கும் பொழுது எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. ஏன்னா நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் இல்லையா, எப்போ எங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத அப்படிங்கிறது பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறத முழுசாக நம்புகிறோம் இல்லையா? அப்போ எங்களுக்கு பூர்த்தி ஆகுது. எனக்கு எந்த விதத்துலேயுமே இதே 100 ரூபாயில தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சில பேர் வந்து எங்ககிட்ட இல்லை மேடம் அப்புறமா தரேன், காசு வரும்போது தரேன், கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டும் போகிறாங்க. ஆனாலும் கூட நான் ஒன்றும் கும்பல் கும்பலாக இங்கே ஆள் சேர்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கல. எனக்கு என்ன தேவையோ, எனக்கு இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை நடத்த என்ன தேவையோ அதற்கான பேஷண்ட் எனக்கு கரெக்டாக வராங்க. என்னுடைய எல்லை, என்னுடைய தேவைக்கான எல்லையை நான் எங்கே வச்சுருக்கனோ அந்த எல்லைக்கு கரெக்டாக எனக்கு இது வரைக்கும் பூர்த்தி ஆகிட்டுருக்கு. அப்போது எங்கே நம்ம பிரச்சனைகளோட எல்லையை வைக்கிறோம்? நீ எந்த அளவுக்கு பிரச்சனைகளோட எல்லையை கொண்டு போறியோ அந்த அளவுக்கு உனக்கு வந்து போயிட்டே இருக்கும். நீ உன்னுடைய தேவைகளை எந்த அளவுக்கு வைக்கிறியோ உனக்கான ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும்.